Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிளான் அப்ரூவல் செல்ஃப் சர்டிஃபிகேஷன் மூலமாக வாங்குறப்போ எவ்வளோ வந்து காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ரீசெண்டாக தமிழ்நாடு கவர்மெண்ட் பிளான் அப்ரூவல் வாங்குறதுக்கு எந்த ஆஃபீஸ்க்கும் போக தேவையில்லை. ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டா செல்ஃப் சர்டிஃபிகேஷன் மூலமாக வந்து வாங்கிக்கலாம். So two thousand five hundred square ஃபீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னாவோ, இல்லை வந்து எட்டு கிச்சனுக்குள்ளே வச்சு மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து நம்ம ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறனாமோ நமக்கு வந்து இந்த அப்ரூவல் வந்து வாங்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது அப்ரூவல் வாங்க தேவையில்லை அப்படிங்கிறது செல்ஃப் சர்டிஃபிகேஷன் மூலமாக நம்ம எந்த அலுவலகத்துக்கும் போகாமல் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுக்குண்டான ஃபீஸ் வந்து எவ்வளவு அப்படிங்கிறத இப்போ தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபீஸ் பார்த்திங்க அப்படின்னா போனதை விட வந்து கொஞ்சம் அதிகமான மாதிரி தான் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து முன்ன வந்து அதிகமாக லஞ்சம் கொடுக்குற மாதிரி இருந்தது. இப்போ அந்த லஞ்சம் வந்து கம்மியாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் அது எல்லாமே வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து பே பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நியூஸ்லேயே வந்து போட்டிருக்காங்க, ஃப்ளாட் சார்ஜஸ் வந்து எவ்வளோ அப்படின்னா சென்னையில் வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படிங்கிறப்போ ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபா வந்து இந்த பிளான் அப்ரூவலுக்கு வந்து வாங்க வேண்டியது வரும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இதே வந்து திருப்பூர், கோயம்புத்தூர், அந்த மதுரை இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்டில் எடுத்துட்டிங்கன்னா எண்பத்தெட்டு ரூபா வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து வாங்க வேண்டியது வரும். ஸோ அப்போ எண்பத்தெட்டு ரூபாய்க்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து எண்பத்தெட்டாயிரம் ரூபா வந்து நம்ம பிளான் அப்ரூவலுக்கு கட்ட வேண்டியது வரும். இதுக்கு முன்னாடியும் அவ்வளோதான் இருந்தது. என்ன அப்படின்னா நம்ம வந்து லஞ்சமாக வந்து கொஞ்சம் காசு கொடுப்போம். இப்போ வந்து மொத்த அமௌண்ட்டையும் வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கே கொடுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. இதில் வந்து இந்த இன்ஸ்பெக்ஷன் சார்ஜ் அதெல்லாம் வந்து நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் இல்லாமையே வந்து இப்போ எண்பத்தெட்டு ரூபா வாங்குறாங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் தான். நீங்கள் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறோம் அப்படிங்கிறப்போ எண்பத்தெட்டாயிரம் ரூபா வந்து நம்ம பில்டிங் பிளான் அப்ரூவலுக்கே வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம building plan approval போகணும் அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம நிறையா ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது. ஸோ அதாவது நம்ம ஒரு இன்ஜினியர்கிட்ட வந்து பிளான் அப்ரூவல்லாம் வாங்கணும், சைன்லாம் வாங்கணும். அதுக்கு வந்து நம்ம தனியாக காசு கொடுத்து தான் ஆகணும். அதுக்கப்புறம் வேக்கண்ட் லேண்ட் டேக்ஸ் இருக்குது, அந்த டேக்ஸு வந்து நம்ம கட்டி தான் ஆகணும். ஸோ இப்போ இதுக்கு வந்து செல்ஃப் சர்டிஃபிகேஷனுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னு போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ இந்த செல்ஃப் சர்டிஃபிகேஷனுக்கு வந்து நம்ம வந்து பிளான் அப்ரூவல் வந்து கண்டிப்பாக வந்து வேணும். அதாவது ரிஜிஸ்டர்டு ப்ரொஃபஷனல் வந்து சைன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு மினிமம் ஐயாயிரரூவாலேருந்து பத்தாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா approved layout, regularised layout documents எல்லாம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த நம்ம இதில் போர்ட்டலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த போர்ட்டலில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா வேக்கண்ட் லேண்ட் டேக்ஸ் கட்டினதுக்கு உண்டான ரெசிப்ட்லாம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், இப்போ வந்து நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா அப்ரூவ் லேஅவுட் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து vacant land tax payment receipt அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த ரெசிப்ட் நம்ம போடணும் அப்படின்னா அதை வந்து நம்ம போய் கட்டி தான் ஆகணும். அப்போ அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து சார்ஜஸ் வந்து நமக்கு போடுவாங்க. ஒருவேளை லஞ்சம் கொடுக்க லஞ்சம் வந்து கேட்டாலும் கேட்பாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளோட பிளான் அப்ரூவலோட காஸ்ட்டை வந்து அதிகம் தான் படுத்துறதை தவிர கம்மிப்படுத்துகிற மாதிரி தெரியல. ஸோ இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன அப்படின்னா அந்த ஆஃபீஸ்க்கு போய் அலையிற வேலை வந்து கொஞ்சம் மிச்சமாகுமே தவிர மற்றபடி வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. ஸோ இதில் மற்றதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கோவை, திருப்பூர், மதுரையில் வந்து எண்பத்தெட்டு ரூபாயும், தாம்பரம், சேலம், திருச்சி மாநகராட்சியில் சதுரடிக்கு வந்து எண்பத்தாலு ரூபா கட்டணமாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆவடி, திருநெல்வேலி, வேலூர், தூத்துக்குடி, ஈரோடு மாநகராட்சிகளில் வந்து சதுரடிக்கு வந்து எழுபத்தி ஒம்பது ரூபா. தஞ்சை, நாகர்கோவில், ஒசூர், கடலூர், கரூர், கும்பகோணம், திண்டுக்கல், சிவகாசி, காஞ்சிபுரம் மாநகராட்சிகளில் சதுரடிக்கு வந்து எழுபத்தி நாலு ரூபா வந்து கட்டணம் வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இதே உள்ளாட்சியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிறப்பு நிலை தேர்வு நிலை நகராட்சிகளை வந்து எழுபத்தி நாலு ரூபாயிலிருந்து இரண்டாம் நிலை நகராட்சிகள் வந்து எழுபது ரூபாயும், சிறப்பு நிலை பேரூராட்சிகள் வந்து எழுபது ரூபாயும், அடுத்தது தேர்வு நிலை பேரூராட்சிகள் வந்து அறுபத்தஞ்சு ரூபாயும், முதல்நிலை பேரூராட்சிகள் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாயும் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வாங்குறாங்க. இரண்டாம் நிலை பேரூராட்சிகள் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா வந்து வாங்குறாங்க. ஊராட்சியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சதுரடிக்கு பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபத்தேழு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. ஸோ ஊராட்சியில் இருந்தீங்கன்னா மட்டும்தான் வந்து நமக்கு கொஞ்சம் கம்மியாகும். பெருசாக லஞ்சமெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறனால நமக்கு வந்து கொஞ்சம் கம்மியாகுமே தவிர மற்றபடி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து காஸ்ட் வந்து அதிகம் தான். ஸோ இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து plan approval சார்ஜஸ் வந்து அதிகமாக இருக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ தொடர்ந்து இது மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.